ஏடிஎம் கண்டுபிடிச்சவர் யாரு? இந்தியாவுக்கு முதல் முதல்ல ஏடிஎம் எப்ப வந்ததுன்னு தெரியுமா? ஒரு காலத்துல மக்கள் பணத்தை எடுக்கணும் செலுத்தணும்னா நீண்ட வரிசையில நின்னு காத்திருப்பாங்க. ஆனா ஏடிஎம் வந்ததுக்கு அப்புறம் இதனுடைய உதவியோட சில நிமிடங்கள்லயே எல்லா வேலையும் முடிஞ்சிருது. இப்போ தெருக்கு தெரு ஏடிஎம் மிஷின்கள் வந்து இருக்கு. இந்த ஏடிஎம் மிஷினை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர் வந்துட்டு ஜான் ஷெப்பர்ட் பேரோன். ஆனா ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் லண்டன்ல உள்ள என்ஃபீல்டு அப்படின்ற நகரத்துல உலகினுடைய முதல் ஏடிஎம் இயந்திரம் நிறுவப்பட்டுச்சு. இந்த இயந்திரமானது பார்க்லே வங்கியுடைய ஒரு கிளையில வெளியே அமைக்கப்பட்டு பார்க்லே கேஷ் அப்படின்னு பெயரிடப்பட்டுச்சு. முதல்லலாம் ஏடிஎம்ல மக்கள் பத்து பவுண்ட் வரை மட்டுமே வந்துட்டு பணம் செலுத்தமோ இல்லை எடுக்கவோ வந்து அனுமதிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் வங்கி விடுமுறை நாட்கள்லயும் வங்கி மூடப்பட்ட பிறகும் பணத்தை எடுக்கலாம் அப்படின்ற வாய்ப்பு மக்களுக்கு வந்ததுனால இது ஒரு பெரிய விஷயமா அப்ப பார்க்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் இந்த கண்டுபிடிப்பானது வளர்ந்து இன்று உலகத்துல இது இல்லாத இடமே இல்லாம ஆகிடுச்சு. இந்தியா அதனுடைய ஏடிஎம் இயந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பெற்றுச்சு. இது மும்பையில உள்ள சாகர் சாலையில இருக்கும் ஹெச்எஸ்பிசி வங்கி கிளையில அமைக்கப்பட்டுச்சு. இந்த ஏடிஎம் மிஷினானது இந்திய வங்கி அமைப்புல ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்குச்சு. மக்கள் இதுல சுலபமா பணத்தை செலுத்துறதன் மூலம் வந்துட்டு இங்க இருக்கும் தொழில்நுட்பத்துல புது புரட்சியை இது உருவாக்குச்சு. இந்த முதல் ஏடிஎம் வந்த பிறகு ஏடிஎம் பயன்பாடு நாடு முழுவதும் விரைவா பரவி இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வங்கி சேவையை வந்துட்டு அணுக உதவும் லட்சக்கணக்கான ஏடிஎம் மிஷின்களும் இந்தியாவுல வந்துருச்சு.